தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. உலகம் தோன்றிய காலத்திலேயே அவதரித்த ரிஷிகளில் ஒருவர் அத்ரி மகரிஷி. சிருஷ்டி கர்த்தாவான பிரம்மதேவரின் மானச புத்திரரான அத்ரி மகரிஷி மனைவியின் பெயர் அனுசுயா. வேத புராண இதிகாசங்கள் அனைத்திலும் இந்த தம்பதியர் உயர்வாக பேசப்பட்டிருக்கிறார்கள். தவ சக்தியில் இருவருமே சளைத்தவர்கள் அல்ல. இந்த தம்பதியர் ஆசிரமம் அமைத்து தவம் மேற்கொண்டது பொதிகை மலைத்தொடரில் உள்ள திரிகூட மலை பகுதியாகும். எனவே அந்த திரிகூட மலை பகுதி தற்பொழுது அத்ரி மலை என்ற திருநாமத்துடன் அழைக்கப்படுகிறது. இன்றைய காணொளியில் அந்த அத்ரி மலைக்கு எப்படி நடைப்பயணம் மேற்கொள்வது, அங்கு அமைந்திருக்கும் திருக்கோவிலின் சிறப்புகள், தல வரலாறு ஆகியவற்றை விரிவாக பார்க்க போகிறோம். அதனால காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். சுவாரஸ்யங்களும் ஆச்சரியங்களும் நிறைந்த அத்ரிமலை நடைப்பயணத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்பு அத்ரி மகரிஷி, அத்ரி மகரிஷியின் தர்ம பத்தினி அனுசுயா தேவி, அத்ரி மகரிஷியின் முதன்மை சீடராக விளங்கிய கோரக்கர் ஆகியோரை பற்றி சற்று தெரிந்து கொள்வோம். அத்ரி மகரிஷியின் முதன்மை சீடராக விளங்கிய கோரக்கர் 18 சித்தர்களில் ஒருவராக திகழ்கிறார். இங்குள்ள மலையில் இன்றளவும் கோரக்கர் உலா வருவதாக நம்பப்படுகிறது. அதனால் கோரக்கர் மலை என்றும் இந்த மலை அழைக்கப்படுகிறது. கோ கூட்டல் இரக்கன், கோரக்கன், பசுவை போன்ற கருணை உள்ளவன் என்பது பொருள். அத்ரி அனுசுயா இருவரும் தவம் இயற்றியபடி வாழ்ந்த தலம். மும்மூர்த்திகளையும் குழந்தையாக தவழச் செய்து தாத்தாத்ரேயரை பெற்ற இடம். பிருகு முனிவர் சிவபெருமானையும் சக்தியையும் வழிபட்ட இடம். 18 சித்தர்கள் உள்பட பல சித்தர்களும் பல்வேறு காலங்களில் அத்ரி மகரிஷியிடம் ஆசி பெற்று சில காலங்கள் தங்கி இருந்து சென்ற இடம் என்று பல்வேறு சிறப்புகளை தன்னகத்தே கொண்டுள்ளது இந்த அத்ரி மலை. இந்த மலை ராமாயணம் மகாபாரதத்துடனும் தொடர்பு கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. தவத்தில் ஈடு இணையற்றவர் அத்ரி மகரிஷி என்றால் அவரின் துணைவியார் அனுசுயா தவத்திலும் பதிவிரதையிலும் ஒப்பில்லாதவர் என்றே சொல்கிறார்கள். இவர்களின் சிறப்பு தன்மையை உலகுக்கு உணர்த்த இறைவன் சித்தம் கொண்டார். அத்ரி கடுமையான தவம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் அனுசுயாவிடம் பிச்சை கேட்டு மும்மூர்த்திகளும் மூன்று துறவிகளாக உருமாறி அங்கு வருகிறார்கள். வந்தவர்களை வரவேற்ற அனுசுயா மூவரையும் உணவு ஏற்றிட வேண்டுகிறார். அதற்கு சம்மதித்த துறவிகள், நாங்கள் நிர்வாணமாக இருந்துதான் உணவு ஏற்போம், நீங்களும் நிர்வாணமாகவே வந்து உணவை அளிக்க வேண்டும் என்று நிபந்தனை விதிக்கிறார்கள். சரி என்று சம்மதித்த அனுசுயா தனது பதிவிரத சக்தியால் மும்மூர்த்திகளின் மீது தண்ணீரை தெளித்து மூவரையும் குழந்தைகளாக மாற்றிவிடுகிறாள். பின்னர் அவர்களுக்கு உணவூட்டி மகிழ்கிறாள்.
அப்பொழுது இருப்பிடம் திரும்பி வந்த அத்ரி மகரிஷி நடந்ததை அறிந்தார். மும்மூர்த்திகளும் குழந்தைகளாக உருமாறி இருப்பதை பார்க்கிறார். இந்த நிலையில் கணவர்களை தேடிக்கொண்டு வந்த முப்பெரும் தேவியர்களின் வேண்டுகோளை ஏற்று குழந்தைகளாக இருந்த மூன்று தெய்வங்களையும் மீண்டும் உருமாற்றுகிறாள் அனுசுயா. பின்னர் அனுசுயாவின் வேண்டுதலை ஏற்று முப்பெரும் தேவர்களும் முப்பெரும் தேவியரும் இங்கேயே அமர்ந்து உணவு அருந்துகிறார்கள். அதைத் தொடர்ந்து அவர்களிடம் வேண்டி முப்பெரும் தேவர்களையும் தன் மகனாகும் வரம் கேட்கிறாள் அனுசுயா. அந்த வரத்தையும் பெற்றுவிட்டாள். அதன்படி மூவரும் ஒருவராக தத்தாத்ரேயர் வடிவில் பிறக்கிறார்கள் என்பது புராண வரலாறு. சதுரகிரி மலையில் தங்கியிருந்த கோரக்கரின் மனம் அத்ரி மகரிஷியின் தரிசனம் காண விரும்புகிறது. இதனையடுத்து அங்கிருந்த அத்ரி மலைக்கு வருகிறார். மலையில் உள்ள கடனா நதிக்கு கீழ்ப்புறம் சில காலம் தங்கியிருந்து தவம் செய்கிறார். அந்த நேரத்தில் சிவசைலநாதர் அங்கு வருகிறார். அவரை அத்ரி மகரிஷி என்று நினைத்து வணங்குகிறார் கோரக்கர். ஆனால் சிவசைலநாதரோ கோரக்கருக்கு அத்ரி மகரிஷியை காட்டி அருள் புரிந்தார். பிறகு குரு பக்தியில் சிறந்து விளங்கிய கோரக்கர் அத்ரியின் பிரதான சீடராகவே மாறிப்போனார். ஒரு சமயம் பூஜைக்கான மலர்களை பறிப்பதற்காக வனத்திற்கு செல்கிறார் கோரக்கர். அப்பொழுது அத்ரி தபோவனத்தில் இருந்து கிழக்கே சிவசைலத்தில் எழில் கொஞ்சும் ரம்மியமான சூழலில் சிவபெருமானையும் தரிசிக்கிறார். தான் கண்ட காட்சியை குருநாதர் அத்ரியிடம் சென்று கூறுகிறார். அத்ரி மகரிஷியும் பரமேஸ்வரனை அங்கேயே வேண்டி எழுந்தருளச் செய்து வழிபடுகிறார். அத்ரியால் வந்ததால் அத்தலத்து இறைவனின் திருநாமம் அத்ரி பரமேஸ்வரர் என்று நிலை பெற்றது. இறைவி அத்ரி பரமேஸ்வரி என்றும் திருநாமத்தை ஏற்றுக்கொள்கிறார். இந்த ஆலயம் இங்கு உருவாவதற்கு காரணமாக இருந்த கோரக்கர் அவர்களின் திருநாமத்தினால் தற்பொழுது இந்த ஆலயம் கோரக்கநாதர் ஆலயம் என்ற திருநாமத்தை பெற்றிருக்கிறது. பிருகு முனிவர் ஒரு முறை இத்தலத்தில் சிவனை நோக்கி தவம் செய்கிறார். அத்தருணம் சிவபெருமான் தோன்றி தம்முடன் சக்தியையும் சேர்த்து பிரார்த்தித்து தவம் செய்யுமாறு கூறுகிறார். அதன்படியே பிருகு முனிவர் தவம் செய்கிறார். 8 பட்டை வடிவ லிங்க திருமேனியுடன் சக்தி தேவி காட்சியளிக்கிறாள். சிவனும் சக்தியும் ஒரே சன்னதியில் லிங்க வடிவில் காட்சி தருவது அத்ரி மலையில் மட்டும்தான். சக்தி லிங்கத்தில் 8 பட்டை வடிவுடன் சூலம் காணப்படுகிறது. 8 பட்டைகள் அஷ்டமா சித்திகளை குறிப்பது என்பது நாம் அறிந்த ஒன்றுதானே. இந்த கோவிலின் முன்புறம் வனதுர்க்கை, வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான், விநாயகர், மகிஷாசுரமர்தினி, சுற்றுப்பாதையில் அகத்தியர், அத்ரி, நாக தேவதைகள், சாஸ்தா பீடம் ஆகிய தெய்வ உருவங்களும் அமைந்துள்ளன. கோஷ்டத்தில் தட்சணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா ஆகியோரும் அருள்பாலிக்கிறார்கள். கருவறையில் அத்ரி பரமேஸ்வரன், அத்ரி பரமேஸ்வரியும் எதிரில் நந்தி தேவரும் வீற்றிருக்கிறார்கள். கோவிலின் மேல்புறம் அத்ரி கங்கை தீர்த்த கட்டத்தில் கங்காதேவி எதிரில் நந்தி சிலை அமைந்துள்ளது சிறப்பு.
மாதந்தோறும் பௌர்ணமி, அமாவாசை, பிரதோஷம், கடைசி வெள்ளி மற்றும் தமிழ் வருடப்பிறப்பாகிய சித்திரை முதல் நாள் சித்திரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், மார்கழி திருவாதிரை, மாசி சிவராத்திரி ஆகிய நாட்களில் இத்தலத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. அத்ரி தபோவனத்தில் செய்யும் சிவ வழிபாடு கிரக தோஷங்களுக்கு சிறந்த பரிகாரம் என்று சொல்கிறார்கள். செவ்வாய் தோஷம் உடையவர்கள் சஷ்டி அன்று விரதமிருந்து இங்கு வந்து முருகனை வழிபடுகிறார்கள். இங்குள்ள நாக தெய்வங்களை வணங்கினால் நாகதோஷமும் நீங்கிவிடுகிறது என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். இது தவிர ராகு கேது தோஷத்திற்கும் இந்த ஆலயம் சிறந்த பரிகாரத்தலமாக விளங்குகிறது. சிவன் கோவிலுக்கு அருகே பாலை மரம் என்றொரு அரிய வகை மரம் ஒன்று அமைந்துள்ளது. ஏறத்தாழ 1000 ஆண்டுகள் பழமையான மரம் என்று சொல்லப்படுகிறது. இந்த மரத்திலிருந்து வருடா வருடம் அதிசயிக்கும் வகையில் ஒரு பன்னீர் மழை பொழிகிறது. பங்குனி மாதத்தில் கடைசி 5 நாட்கள், சித்திரை முதல் 5 நாட்கள் என்று இந்த 10 நாட்களுக்குள் ஏதாவது 2 நாட்கள் மட்டும் இந்த மரத்தின் கிளைகளில் இருந்து ஒரு வகையான வண்டுகள் வந்து அமர்கின்றன. அந்த வண்டுகள் ஒரே நேரத்தில் தங்கள் உடம்பில் இருந்து நீர் போன்ற ஒரு திரவத்தை சுரந்து அந்த திரவத்தை பீச்சி அடிக்கிறது. அதை பார்க்கையில் அந்த மரத்தில் இருந்து மட்டும் மழை பொழிவது போல காட்சியளிக்கிறது. வண்டுகளால் பீச்சி அடிக்கப்பட்ட அந்த திரவத்தை நுகர்ந்து பார்த்தால் அது பன்னீர் வாசனையில் காணப்படுகிறது. ஆனால் அது மிக விரைவிலேயே காய்ந்து விடுகிறது. மரத்தின் அடியில் நின்று பார்த்தால் ஒரு வண்டு கூட கண்களுக்கு தெரிவதே இல்லை. இவ்வளவும் தெரிந்து கொண்ட நாம் இந்த ஆலயத்திற்கு எப்படி செல்வது என்பதை இப்பொழுது தெரிந்து கொள்வோம். மேற்கு தொடர்ச்சி மலைகளின் அற்புத அதிசயங்களை திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் தென்காசி மாவட்டம் ஆகிய மாவட்டங்களில் உள்ள எண்ணற்ற மலைகள் மூலம் நாம் காணலாம். அகத்திய மாமுனிவர், கோரக்கநாதர், தேரையர் போன்ற சித்தர்கள் வாசம் செய்த புண்ணிய ஸ்தலமாக இந்த 2 மாவட்டங்களும் விளங்குகிறது. இதில் ஒன்றுதான் அத்ரி மலை என்னும் மூலிகை மலை. இதைத்தான் பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல் என்று பாடினார்கள். இந்த மூலிகை தென்றல் உடலில் பட்டாலே போதும், நோய்கள் விலகிவிடும் என்பது நம்பிக்கை. இந்த மலையில் அத்ரி மகரிஷி தவம் இருந்திருக்கிறார். சீடர்கள் தியானம் செய்திருக்கிறார்கள். மூலிகை மருந்து தயாரித்த இடங்கள் ஆகியவை காலத்தால் அழியாத காவியம் போல இன்றளவும் பசுமையாக காட்சியளிக்கிறது. இயற்கை அன்னையும் காக்கும் சித்து விளையாட்டு சித்தர்களுக்கு மட்டுமே தெரிந்திருக்கும் ரகசியமாகும். இந்த மலைக்கு செல்வதே ஒரு வித்தியாசமான அனுபவம்தான். கடனா அணை, முண்டந்துறை வன காப்பகம் என்று எண்ணற்ற ஸ்தலங்களை உள்ளடக்கியது. பசுமை போர்த்திய மூலிகை மலைகள், வானத்தையும் வனத்தையும் இணைக்கும் மேக கூட்டங்கள், இவற்றையெல்லாம் காண கண்கோடி வேண்டும். அத்ரிமலை அடிவாரத்தில் கடனா அணை, ஜில்லென்று வீசும் பொதிகை மலை தென்றல், நாசி துவாரங்களை துளையிட்டுச் செல்லும் மூலிகை மனம் என்று நற்குணங்கள் நிறைந்து காணப்படுகிறது.
அம்பாசமுத்திரம் அருகே உள்ள கடனா அணையை 85 அடி உயரம் உள்ள அந்த அணையை முதலில் அடைய வேண்டும். அங்கிருந்து அணை வழியாக 7 கிலோமீட்டர் தூரம் அடர்ந்த வனப்பகுதிக்குள் நடைப்பயணம் மேற்கொள்ள வேண்டும். இடையே அத்ரி கங்கா நதியை கடக்க வேண்டும். வனத்தில் செல்லும் பொழுது சித்தர்கள் வாழ்ந்த அடிச்சுவடுகளை நாம் காணலாம். இப்படி ஒவ்வொரு பகுதியாக கடந்து சென்ற பிறகு அனுசுயா தேவி அத்ரி மகரிஷி ஆசிரமத்தை அடையலாம். கோரக்க சித்தருக்காக அத்ரி மகரிஷி தோற்றுவித்த கங்கா நதி ஊற்று இன்றளவும் தெளிந்த நீரோடையாக வற்றாத சுனை ஊற்றாக காணப்படுகிறது. இங்குதான் அகத்தியர் கோரக்கர் இணைந்த திருக்கோவிலும் அமைந்துள்ளது. இங்கு சித்தர்கள் தியானம் செய்த இடத்தில் அமர்ந்து சிறிது நேரம் கண்களை மூடி தியானம் செய்யும் பொழுது மன அமைதி, உள்ளத்தில் சாந்தி ஆகியவற்றை உணர முடியும். முதலில் அத்ரிமலை யாத்திரை சுமார் 7 கிலோமீட்டர் நடைப்பயணம் தானே என்று அலட்சியமாக இருக்கக்கூடாது. விரதமிருந்து அத்ரி மகரிஷியை மனதில் நினைத்து நடைப்பயணத்திற்கு ஆயத்தமாக வேண்டும். நிச்சயம் தனியாக செல்லக்கூடாது. குறைந்தது 4-5 பேர் சேர்ந்துதான் போக வேண்டும். போகும் வழியில் நாம் கூச்சல் போடாமல் செல்ல வேண்டும். கூச்சலை கேட்டால் மிருகங்கள் கீழே இறங்கி நம்மிடம் வந்துவிடக்கூடும். மேலும் அடர்ந்த காட்டுக்குள் செல்லும் பொழுது கவனமாக செல்ல வேண்டும். கவனம் தப்பினால் பாதை மாறிவிடும். காலை உணவை கையில் வைத்துக்கொண்டு காலை 7 மணிக்கு பயணம் துவங்கினால் ஆற்றை கடக்கும் பொழுது உணவை உண்டுவிட்டு பின்னர் பயணத்தை தொடர்ந்தால் மத்தியானத்திற்குள் அத்ரி தபோவனத்திற்கு சென்று விடலாம். அங்கேயே மதிய சாப்பாட்டை சமைத்துக் கொள்ளலாம். பௌர்ணமி, அமாவாசை, கடைசி ஞாயிற்றுக்கிழமை ஆகிய தினங்களில் மேலே அன்னதானம் நடைபெறுகிறது. முக்கியமாக பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்துவதை முற்றிலுமாக தவிர்த்து வேண்டும். ரொம்பவும் அவசியம் என்றால் அந்த பிளாஸ்டிக் குப்பைகளை அத்ரி மலையில் எங்கும் போட்டுவிடாமல் யாத்திரையின் முடிவில் கீழே இறங்கிய பின் உரிய இடத்தில் சேர்த்துவிட வேண்டும். இயற்கை அன்னையின் அரவணைப்பில் பிறந்த அத்ரிமலையின் அழகை ஒரு முறையேனும் சென்று தரிசிக்க வேண்டும் நாம் அனைவரும். இந்த ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை மட்டுமே வனத்துறையினரின் அனுமதி உண்டு என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.